வித்தியாசமான ஒரு நாடு. இந்த நாட்டில் வாரத்தில் 4 நாள் வேலைக்கு வந்தால் போதும், 3 நாள் லீவு. எந்த நாட்டில்? ஆச்சரியமாக பார்ப்பீங்க. வேலைக்கு போகிறவங்க தற்கொலை பண்ணி கொள்கிறார்களாம். வேலை சுமை, குடும்ப சுமை, இப்படி பல வகையான டார்ச்சர் இருக்கான். ஆனால் இவங்கள மாதிரி கடுமையாக உழைப்பதற்கு ஆட்களே கிடையாதான். வாரத்தில் 7 நாட்களும் உழைக்கக்கூடிய மக்கள் இந்த நாட்டு மக்கள். எந்த நாடுன்னு யோசிச்சுட்டே இருக்கீங்களா? ஜப்பானில் தாங்க. ஜப்பானில் வந்து நாலே நாள் மட்டும் கவர்மெண்ட் வேலைக்கு வா, 3 நாள் லீவ் எடுத்துக்க அப்படின்றாங்களாம். பொதுவாகவே வந்து ஜப்பானியர்கள் பொறுத்தவரையில் குடும்பத்தோடு உட்காந்து வாரத்தில் ஒரு நாளாவது குடும்பத்தில் உட்காந்து சாப்பிடுவாங்களாம். அதாவது கூட்டு குடும்பம் உட்காந்து 3 வேளையிலே ஒரு வேளை குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்றது இவங்களுடைய பழக்கமாக. இன்றைக்கும் இது நடைமுறையில் இருக்கக்கூடியது. ஜப்பான் நாட்டில் போனீங்கன்னா, ஜப்பானில் வேலை வாங்கினீங்கன்னா 3 நாள் லீவு, 4 நாள் மட்டும்தான் வேலை.